ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்க உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த அனுச நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக அனுச நட்சத்திரம் இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய நட்சத்திரம் எதுனா அந்த அனுச நட்சத்திரம் தான். நல்லா திறமையாக உழைக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு உழைப்பாளிகள். ஏன்னா இங்க சனி பகவான் ஆதிக்கம் வர்றதுனால வேர்வை சிந்த உழைக்கக்கூடிய நபர்கள் அனுசனத்துல பிறந்தவங்க மட்டும்தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு வெளியூர் தன்னுடைய குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணம் எல்லாமே பொதுமக்களுடைய சேவைகள். ஏன்னா சனி பகவான்ங்கிறது பொதுஜன தொடர்புல பயங்கரமா ஈடுபாடு பண்ணுவாங்க. அரசியல், அரசாங்கம் இதுலயுமே இவங்க எப்போதுமே தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க. எல்லாத்தையுமே ஒரு இரக்க குணம் இருக்கும், உதவி பண்ற குணம் இருக்கும். எல்லாமே இந்த அனுசத்துல பிறந்தவங்க சூப்பரா இருப்பாங்க. இந்த நட்சத்திரங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம்.
ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், திறமையாளர்கள் எல்லாமே இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருப்பாங்க. இவங்க திறமை பயங்கரமா இருக்கும் அனுசத்துல பிறந்துட்டாவே. இப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து எல்லாரும் ஒரே மாதிரி கேரக்டரா இருக்க மாட்டாங்க. எப்படி இருப்பாங்க? எல்லாரும் ஒரே மாதிரி கேரக்டர் இருக்காது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான குணம் அவங்கள்ட்ட இருக்கும். அது நாலு பாதம் முழுக்க முழுக்க விருச்சிக ராசியில தான் வரும். நாலு பாதம் நாலு விதமான குணத்தை நம்ம பார்க்கலாம். அது இல்லாம நாலு விதமான துறையில நீங்க போகலாம். ஒவ்வொருத்தரும் எந்தெந்த துறையில போனா நல்லா இருக்கும், இதை பத்தினா ஃபுல் வீடியோ. இப்ப நட்சத்திர பலன் நான் பேசுறேன்னா உங்க லக்னத்துல இருந்து இந்த சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா நட்சத்திர அதிபதி முக்கியமா நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. அது நல்லா இருந்தா இங்க நல்ல பலனே கொடுப்பாரு. நீங்க அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுக்குறேன். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்படிதான் குணம் இருக்கும், இதை கரெக்டா துல்லியமா எடுக்கலாம். இதான் நட்சத்திர பலத்தை பேச முடியும். இந்த துறையில போகலாம், இதுல போகக்கூடாது அப்படின்னு கரெக்டா எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம இதுல நான் திசா புத்தி நான் பேசுறேன். உங்களுக்கு எந்த திசை யோகமான திசை, எந்த கிரகம் வந்தா பலவீனமான திசை, இதற்கான வீடியோ ஃபுல்லா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. பொதுவா சனி பகவானாவே உழைக்கக்கூடிய திறமைகள், உழைப்பாளிகள், தொழில் அதிபர்கள், இது எல்லாமே சனி பகவானுடைய தொடர்பு இருக்குங்க. சொந்த தொழில் பண்ணா சனி பகவான் வேணுங்க. நல்லா வேலை பார்க்கணும்னா சனி பகவான் வேணுங்க. நம்முடைய கால் பகுதி எதுக்கெல்லாம் அதுக்காக காலுக்கு அதிபதியா வர்றாரு. அழுக்கு பட்ட இடம், அழுக்கு உடை சீருடை போட்டு வேலை பார்க்கலாம் சனியுடைய ஆதிக்கம் தான். மெக்கானிக்கல் கவர் தான் வருவாரு. இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் அவர் தான் வருவாரு. நம்முடைய ஆயில காட்டக்கூடிய சனி பகவான் தான், சரிங்களா? எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. உங்களுடைய நட்சத்திர அதிபதி தான் சனி ஈஸ்வர பகவான்னு சொல்றாங்க. அதனால சனி பகவான் மாதிரி கொடுக்க மாட்டாரு, சனி பகவானுக்கு எடுக்க மாட்டாருன்னா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கொடுத்துட்டு உபயோகத்தை போயிடுவார், சரிங்களா? ஒரு பெரிய இடத்துல உட்கார வச்சு போகக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். எல்லாரும் கெட்டவன்னு சொல்லுவாங்க. கிரகம் உங்க விதிஜாதம் நல்லா இருந்துட்டா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான் இருப்பார். இப்ப இந்த சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன விதமான குணம் இருக்கும்? நாலு பாதத்துல பாத்தீங்கன்னா என்னென்ன குணம் இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பாருங்க. இவங்களுடைய குணம் வந்து சூப்பரா இருக்கும். நிறைய பேரு தன்னுடைய குழந்தைகள் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் எப்படி ஆசைகள் நிறைய இருக்கும் லைஃப்ல. ஏதாச்சும் நம்ம லைஃப்ல சாதிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பூர்வீக அவங்களுடைய தாத்தா பாட்டி உறவுல ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய ஹிஸ்டரியை படிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய வரலாறு படிப்பாங்க. எங்க தாத்தா இப்படி இருந்தார் அப்படி இருந்தார் படிப்பாங்க. ஆனா இவங்க குடும்பம் நல்ல ஒரு செல்வந்தர குடும்பமாக இருக்கும். ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க திறமையான குணம் இருக்கும். இவங்களுடைய பேக்ரவுண்ட் எடுத்து பாருங்க, தாத்தாக்கெல்லாம் பயங்கரமா இருப்பாங்க. ஒரு நேர்மையான குணம் இருக்கும், நேர் வழியில போகக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும் அவங்கள்ட்ட. ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்துல பின்வாங்க மாட்டாங்க. இதுதான் இந்த அனுசுத்தத்தை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, இது எல்லாமே இவங்க விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. பொதுமக்களுடைய சேவை நான் ஃபர்ஸ்டே சொன்னல, அரசியல்வாதி நிறைய பேர் சொல்லலாம்.
பொதுமக்களுடைய சேவை, பொதுமக்களுடைய தொடர்பு, இது எல்லாமே பயங்கரமா இவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். இந்த அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு தொடர்பு, சிந்தனையாற்றல் பயங்கரமா இருக்கும். தன்மையான குணம் எல்லாமே நல்லா சொல்லலாம். நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம், பெரிய பெரிய அதிகாரிகள் இவங்க எல்லாமே அனுச ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. எடுத்து பாருங்க, ஒருத்தர் இருப்பாங்க, பெரிய பெரிய அதிகாரி இருப்பாங்க, பொய் சொல்ல மாட்டாரு. அதான் ஒண்ணு இவங்கள்ட்ட ஒண்ணு. ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பொய் சொல்ல மாட்டாரு, நல்லா உழைப்பாரு, குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல, தன்னோட குழந்தை மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பாரு. மனசுக்குள்ள நிறைய ஆசை இருக்கும், நிறைய கற்பனை திறன், மூளை பயங்கரமா வேலை செய்யும். பயங்கரமா டேலண்டான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தனிமையை விரும்பக்கூடிய குணம் இருக்கும். ஒரு விஷயத்தை பிடிவாதம் மாட்டா உம் பின்வாங்க மாட்டார். அவதான் இந்த குணம் இருக்கும் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்து இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க எப்போதுமே வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? எப்போதுமே வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. குழந்தை மாதிரி குணம் இருக்குங்க. பாக்குறதுக்கு தான் பயமுறுத்துற, ஆனா பழகிட்டா குழந்தை குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு நகைச்சுவை உணர்வு, குழந்தையுடைய தன்மைகள், நல்ல ஒரு உழைப்பாளிகள், நல்லா வேலை பார்ப்பாங்க, இருபத்தி நாலும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நிறைய விஷயத்துல போட்டிகள், போராட்டங்கள், தடைகளை தாண்டி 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 தான் ஒரு விஷயத்த அடைவாங்க. இது மட்டும்தான் இந்த அனுசாசனம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பண்ணி எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும்னு சொல்லி நல்ல புத்திசாலி குணம் இவங்களுக்கு மாதிரி யாரும் வேலை செய்யாது. மருத்துவம், நோய் மூலம் வருமானம் திட்டுறது, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. அதான் மருத்துவ ஃபீல்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இடம் சம்பந்தப்பட்டது, இது மாதிரி ஃபீல்டில் போறது, கணக்கு ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றது, இது எல்லாமே இந்த அனுச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க நம்ம எடுத்து சொல்லலாம். அதிகமா அந்த கிரகம் அவங்களுக்கு அதிகமா வேலை செய்யும். அல்ல ஒரு புத்திசாலி, அறிவை வந்து சம்பாதிக்கிறது, கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அதிகமா ஈடுபாடு பண்ணுவாங்க. ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய கண் தன்மை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா சென்ட் அடிச்சுக்கிட்டு வாசனை போட்டுட்டு சூப்பரா பர்சனாலிட்டியா போவார். ஆனா புத்திசாலியா இருப்பார், அவ்வளவுதான். புத்திசாலி அனுச ரெண்டாம் பாதத்துல பிறகு பயங்கரமான புத்திசாலி. டக்குன்னு ஒரு விஷயத்த முடிவு எடுக்க மாட்டாரு. நல்லா நல்லா பல வாட்டி யோசிச்சு ஒரு விஷயத்துல இறங்குவார். ஆனா இறங்கிட்டாருன்னா அந்த காரியத்தை முடிக்காம வெளில வர மாட்டாரு. இதாங்க அனுச ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்து மூணாம் பாதத்துல பிறந்தவங்க அதிகமா கலை ஆர்வம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எல்லா கலையும் உங்களுக்கு அத்துப்படி. மனைவி மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. ஆண்களா இருந்தா மனைவி, பெண்களா இருந்தா கணவன் மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடுபாடு பண்ணுவாங்க. கல்வித்துறை, எழுத்துத்துறை, கலைத்துறை, நடிப்புத்துறை, இது எல்லாமே இவங்க அனுச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. ஒரு அடக்க ஒடக்கமான குணம், ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு லட்சியத்தை அடையக்கூடிய குணம், படப்படன்னு ஒரு வேலை கொடுத்தா அந்த படப்படன்னு அந்த வேலையை போய் ஃபாஸ்டா பண்ணக்கூடிய எண்ணங்கள் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இரும்பு சார்ந்த துறைகள், நிறைய பேர் இந்த கலை சம்பந்த துறைகள், உணவு சம்பந்தப்பட்ட துறைகள், இதெல்லாமே நிறைய விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அனுச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு டேலண்டான குணங்கள் இருக்கும். பொதுமக்களுடைய ஈடுபாடு ரொம்ப அதிகமா விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் பாதத்துல பிறந்தவங்க, அனுச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு ஆராய்ச்சியாளர்கள், ஒரு போட்டியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விடாமுயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இந்த அனுச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. மருத்துவர்கள் எடுக்கலாம். மருத்துவர்கள் பூர்வீகத்தை விட்டு வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா இயற்கைக்கு மாறான தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கெமிக்கல் துறை, டைலரு, இது மாதிரி நிறைய ஒரு கடுமையான வேலை எல்லாமே இவங்க பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஆனா ஒரு பாக்குறதுக்கு பயமுறுத்துறாப்புல இவருடைய ஃபேஸு முகம்லாம் இருக்கும். ஆனா பழகிட்டா உள்ள அன்பான குணம் இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய திறமை, நைட்டு பகல் பார்க்காம உழைப்பாரு. ஆனா தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட உண்டு. அனுச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க மருத்துவர்கள், எலக்ட்ரானிக் ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அடுத்து கெமிக்கல் ஃபீல்டு, ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டாக்டர் எல்லாம் பாருங்க இவங்க தான் இருப்பாங்க. அடுத்து இராணுவம், போலீஸ் சார்ந்த விஷயம், இப்போ யூனிஃபார்ம் சார்ந்த விஷயம், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இவங்க இருக்கக்கூடிய தகுதி இவங்களுக்கு இருக்குது. ஏன் ஃபிளைட்டோட ஓட்டக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். அந்த அளவுக்கு மைண்ட் ஷார்ப்பா இருக்கும், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட நட்சத்திரம் தான் இந்த அனுச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இப்படிப்பட்ட குணம் இருக்கும். இவங்களுக்கு ஆரம்ப திசை பார்ப்போம். இப்ப திசா பத்தி பலனை பார்ப்போம். ஆரம்ப தசை சனி தசை. சனி எப்படி இருக்காரோ அது பொறுத்தான் பலன். சனி நல்லா இருந்துட்டா, சனி பகவான் நல்லா இருந்துட்டா படிப்பு கல்வி டாப்பா இருக்கும். நல்லா ஒரு வீடு, இடம், பூமி, ஆரம்பத்துல இடம், பூமி, வீடு சார்ந்த விஷயம் வாங்கக்கூடிய யோகம்லாம் வரும். இவங்க அப்பாவுக்கு குடும்பத்துல வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம்லாம் வரலாம். வருமானம் இன்கம் நல்லா இருக்கலாம். சனி பகவான் கெட்டு போயிட்டான்னா ஆரம்ப கல்வியை கொஞ்சம் அப்படியே டவுன் ஆயிரும். பிளஸ் டூக்கு மேலே படிக்க முடியாது, படிப்பு கல்வி அப்படியே மந்தப்படுத்தி போவாரு. நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வரலாம். அதாவது சனி தசை, சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்தா சொல்ல முடியும், உங்க லக்னத்தை வச்சு. அதனாலதான் பொது பலன் பொது நான் கொடுக்குறேன். அடுத்து பாத்தீங்கன்னா சனிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் தசை வரும். எப்போதுமே புதன் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். புதன் யோகத்தை கொடுப்பார். புதன் வரும்போது தான் இவருக்கு படிப்பு கல்வி ஞான அறிவு அதிகமா வரும். லாபம், வருமானம், பெரு ப்ரமோஷன், நல்ல ஒரு டேலண்டான குணம் எல்லாமே இந்த பதினேழு வருஷம் அவருக்கு கிடைச்சிடும் ஆரம்பத்துல. பதினேழு பிளஸ் ஒரு பதினாறு, முப்பது வயசுக்குள்ள பாருங்க, ஒரு சில பேருக்கு சனியும் புதனும் நல்லா இருந்தா அந்த யோகமா வந்தவங்க பல பேர் எடுத்து பார்த்துங்க.
இதே சனி புதன் சரியில்லைன்னா ஆரம்பத்துல இருந்து கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, விளக்கு பிரச்சனை, ஆரம்பம் பிறந்தது இருந்து கஷ்டப்பட்டவங்க பல பேர் இருக்காங்க. இந்த அனுசரத்துல பிறந்தவங்க முப்பது வயசுக்குள்ள இவங்க முன்னேறணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தவங்க பல பேர். முப்பது வயசுக்கு அப்புறம் பாருங்க நிறைய கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர். ஏன்னா புதனுக்கு அப்புறம் கேது வந்துடும், கண்டிப்பா மருத்துவமனையில் போய் படுக்க வைக்கும். நிறைய அவமானம், பிரச்சனை, கண்டம், எதிரி, பகை, பிரச்சனை, இது மாதிரி ஒரு விஷயத்த உண்டு பண்ணி போடும். கேது தசை எப்போ வந்தாலும் சரி, யாரு அனுசரணத்துல பிறந்தவங்க ஒரு சில தடைகளை, ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு வரும். நிறைய மைண்டு திங்க் பண்ணக்கூடிய குணம் அதிகமா இருக்கும் கேது தசையில. ஒரு ஆப்ரேஷனோ, உடம்பு உபாதைகளோ, தடைகளோ, ஏதாச்சும் ஒரு பம்போ வழக்கு இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேர் சந்திப்பாங்க கேது தசையில. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர தசை. எப்போதுமே சுக்கிர தசைங்கிறது அனுசரணத்துக்கு யோகத்தை கொடுக்கும். யோகம் பயங்கரமா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், இல்ல திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், பொதுமக்கள் சேவையா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், நிறைய விஷயத்தை சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு அதிகமா சுக்கிர தசை இருபது வருஷம் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அப்ப சுக்கிர தசை ஓகே உங்களுக்கு, புதன் தசை ஓகே சொல்லலாம், சனி தசையும் ஓகே சொல்லலாம். ஆனா கேது தசைங்கிறது இதுல ஒரு பலவீனத்தை கொடுக்கும். கேதா இருக்கட்டும், சூரியனா இருக்கட்டும், ரெண்டுமே கொஞ்சம் ஒரு சில பேருக்கு கேது தசை வந்தாலும் சரி, சூரிய புத்தி வந்தாலும் பாருங்க கொஞ்சம் தடைகளை சந்திப்பாங்க. அதே மாதிரி செவ்வாய் திசை வந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு ஒரு பலவீனத்தை சந்திப்பாங்க. இதுதான் உங்க கவனமா இருக்கக்கூடிய திசா புத்தி. அடுத்த பதிவு லக்ன பலன், எந்த லக்னத்துக்கு எந்த திசை வந்தா யோகமா இருக்கும், அடுத்த பதிவுல கண்டிப்பா சந்திப்போம். நன்றி, வணக்கம்.